வணக்கங்களே. திருமணமான 4 நாட்களிலேயே கணவனை காதலனுடன் சேர்ந்து கொன்று உடலை கால்வாயில் வீசிய மனைவி. குஜராத்தில் நடந்த படு பயங்கரமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் வசித்து வருவது தான் பாவிக். இவருக்கும் காந்தி நகரைச் சேர்ந்த பாயல் என்ற பெண்ணுக்கும் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு தான் திருமணம் நடந்திருக்கு. திருமணம் முடிந்து மாமனார் வீட்டுக்காக விருந்துக்கு போயிருக்காங்க. கடந்த சனிக்கிழமையன்று மாமனார் வீடு இருக்கக்கூடிய காந்தி நகருக்கு தன்னுடைய மனைவியான பாயலை அழைச்சி கொண்டு தன்னுடைய டூ வீலரில் வந்து பாவிக்கு போயிருக்காரு. ஆனால் வந்து வரக்கூடிய நேரத்தில் 2 பேருமே வரல. திருமணமான புதுமண ஜோடிகள் 2 பேருமே வரல, காந்தி நகருக்கு வந்து சேரலை. இதனால் பயந்து போன அந்த மணப்பெண்ணான பாயலுடைய தந்தை என்ன பண்ணியிருக்காருன்னா, மணமகனான பாவிக்கின் தந்தைக்கு ஃபோன் பண்ணி, என்னாச்சு, அவங்க இன்னும் கிளம்பிட்டாங்களா கிளம்பலையா, இன்னும் என் வீட்டுக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு. உடனே அவர் அதிர்ச்சியாகி, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அவங்க 2 பேரும் கிளம்பி எவ்வளோ நேரம் ஆகுது, இந்நேரம் அவங்க வீட்டுக்கே வந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, இதனால் 2 குடும்பத்தாருக்கும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ கிளம்பி வந்தவங்க எங்கே போனாங்க, 2 பேரும் ஆளையே காணோமே, ஃபோன் பண்ணாலும் ஃபோனையும் எடுக்க மாட்டேங்காங்களே, அவங்க 2 பேருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பயந்து போய் 2 குடும்பத்தாருமே வந்து காணாமல் போன அந்த 2 பேரையும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இதைத் தொடர்ந்து பாயலின் தந்தையும் பாவிக்கின் பெற்றோரும் புதுமண ஜோடியை பல இடங்களை தேடி பார்த்துருக்காங்க. உள்ளூர் போலீஸ்லேயும் வந்து புகார் கொடுத்துருக்காங்க, எங்கும் தேடி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இருதரப்பு பெற்றோர்களுமே பல இடங்களை தேடிய போது தான் மணமகனான பாவிக்கு சொந்தமான ஒரு இருசக்கர வாகனம் சாலையோரமாக தனியாக கிடந்திருக்கு. அதை பார்த்து அவருடைய பெற்றோர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அவர்கள் அந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையில தான் பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவல் வெளியாயிருக்கு. அதாவது மணப்பெண்ணான பாயலுக்கு அவரது உறவினரான கல்பேஷும் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவங்களுடைய காதலை அவங்களுடைய வீட்டில் வந்து ஏற்றுக்கல. அந்த பெண்ணுடைய விருப்பப்படி திருமணம் நடக்கலை. மாறாக பாவிக் என்பவருடன் தான் பாயலுக்கு திருமணம் நடந்திருக்கு. இந்த நிலையில தான் பாயலும் பாவிக்கும் பைக்கில் வந்து மாமனார் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவர்களே அவருடைய காதலான கல்பேஷ் மற்றும் அவரது 2 நண்பர்களும் காரில் பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. பின்தொடர்ந்து வந்த அவங்க பைக்கில் வந்துக்கிட்டு இருந்த பாயல் அழைச்சிட்டு வந்த அவருடைய கணவனான பாவிக்குடைய தலையில் இரும்பு கம்பியால் தாக்கியிருக்காங்க. இதனால் நிலை குலைந்து பாவிக்கு வந்து கீழே விழுந்திருக்காரு. பின்னர் அவரை கடத்தி சென்று காரில் கடத்தி சென்று கழுத்தை நெரித்து கொலையும் செஞ்சிருக்காங்க. அவரது உடலை வந்து அருகில் இருக்கக்கூடிய நர்மதா கால்வாயில் வீசியும் எறிஞ்சிருக்காங்க. இந்த கொலை சம்பவத்திற்கு மணப்பெண்ணான பாயலும் உடந்தையாக இருந்திருக்காங்க. பாயல் மற்றும் அவரது காதலன் உட்பட 3 பேர் மீது தற்போது PNS சட்டத்தின் கீழ் கொலை, கொலைக்கு சதித்திட்டம் தீட்டுதல் மற்றும் கடத்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து 4 பேரையுமே கைது செய்து தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவத்தால் குஜராத்தில் பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.